இன்றைக்கி உங்களுக்கு சூப்பரான ஒரு தரமான வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க ஸ்கிப் பண்ணாதீங்க. உங்களுடைய எல்லா gardening சம்மந்தப்பட்ட டவுட்டுக்கும் இந்த ஒரு வீடியோ போதுமானதாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு அடுத்து எனக்கு இது மூலமாக நான் பயன்படுத்தி கிடைச்ச ரிசல்ட்டை நீங்கள் பாருங்கள். இந்த growmagic Advanceன்றது கார்டனிங்கில் அவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இதில் வந்து என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு நான் எப்படிலாம் அதில் அதனோட யூசேஜ் என்ன எல்லாமே சொல்லியிருப்பேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய இந்த பொருளை தான் நம்ம வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். growmagic advance. இது வந்து இதில் இருக்கக்கூடியது seaweed இருக்குது. அது வந்து அப்படின்றது வந்து எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் நான் வந்து தமிழில் ஒரு டைம் சொல்லிடுறேன். கடற்பாசி ரொம்பவே நல்ல ஒரு நியூட்ரிஷன்ஸ் இருக்கக்கூடிய ஈகோசிஸ்டத்துக்கு ஒரு நல்லவே ஒரு ஃப்ரெண்டுன்னு கூட சொல்லலாம். இதனுடைய வளர்ச்சிகள் இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இந்த வீடியோவோட எண்ட்லேயே நான் வந்து எனக்கு கிடைச்ச ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணியிருப்பேன். ஃபுல்லாக வாட்ச் பண்ணிவிட்டு சொல்லுங்கள். ஸோ இது எல்லாமே இந்த ஒரு ப்ராடக்ட்லேருந்து நமக்கு கிடைக்கிது. ஸோ இது எங்கே கிடைக்கும்னு நீங்கள் நினைக்கலாம். இது நம்மக்கிட்டே கிடைக்கும். நம்மளுடைய சப்ஸ்கிரைபராக இருக்கிறவங்களுக்கு இது வந்து உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுக்கப்படும். சரிங்களா? உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒவ்வொரு கார்டனிங்கில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளினுடைய தரத்தையும் வந்து குவாலிட்டி வைஸ் வந்து செம்மையாக வந்து கொடுக்குதுங்க. அதை பற்றின வீடியோ தான் இது. ஸோ ஒன்ஸ் இதை பார்த்துட்டு அதனுடைய கண்டினியூஷனே பாருங்கள். உங்களுக்கு அப்போ தான் அந்த வீடியோட எண்டில் என்ன சொல்லியிருப்போன்றது புரியும். இது எப்படி பயன்படுத்துறது எல்லாமே நம்ம சொல்லியிருப்போம். இது உரத்தை வந்து முற்றிலுமாக குறைக்கிற அளவில் நீங்கள் எல்லோரும் இப்போ விவசாயம், iyarkaivivasayam தான் நம்ம பண்ணணும்னு நினச்சிட்ருக்கோம்.
நம்மளில் நிறைய பேர் இயற்கையாக மாடித்தோட்டம், வீட்டு தோட்டம், பெரிய பெரிய gardening எல்லாமே இயற்கை முறையில் வச்சிட்ருக்கோம். ஸோ அவங்களுக்கான ஒரு சப்போர்ட்டிங் தான் நம்ம சொல்லக்கூடிய ஒரு பொருள். இது முழுக்க முழுக்க ஆர்கானிக் இயற்கையான பொருள், இடுபொருள். சரிங்களா? மெயின் கான்செப்ட் இந்த பொருளை ஒரு ஏக்கருக்கே பயன்படுத்தலாம்.
வந்து நீங்கள்
ஒரு அதிக உரங்களை வந்து பயன்படுத்துகிற அளவில் குறைக்கிறதுக்கும் இயற்கையான முறையில் நம்ம நல்ல ஈல்டு எடுக்கிறதுக்கு வாங்க எனக்கு கிடைச்ச ரிசல்ட்டை பார்க்கலாம்.
இன்றைக்கான வீடியோவில் இயற்கை விரும்பிகளே, நம்ம வந்து பன்னீர் ரோஸ் எப்படி எனக்கு இவ்வளோ சீக்கிரமாக வந்து இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு ரிசல்ட் எனக்கு வந்ததே கிடையாது. நான் யூஸ் பண்ண விஷயத்தினால எனக்கு கிடைச்ச ரிசல்ட்டை உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஸோ வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம அதில் என்ன சொல்ல வரோன்றதை புரிஞ்சுப்பீங்க. உங்களுக்கும் இதை மாதிரி நல்லா பேசில் சூட்டு வந்து நிறைய பூக்கள் இதை மாதிரி முட்டுக்கள் வச்சு பூக்கணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய ரோஸ் எதுவாக இருந்தாலும், ரோஸ் மட்டும் கிடையாது, உங்களுடைய வெஜிடபிள் எல்லாமே, vegetablegarden கூட. ஸோ நல்லா வந்து ஸ்மெல்லுமே சூப்பராக இருக்குங்க. பூக்களுமே நல்லா பெருசு பெருசாக கலர்ஃபுல்லாக இருக்குது. அதுக்கான விஷயங்கள் எப்படி இந்த மாதிரி எனக்கு வந்துச்சு நம்ம பார்ப்போம். ஸோ நம்ம என்ன தான் அடி உரம் கொடுத்தாலும் வளர்ச்சி ஊக்கிகள்ன்ற அடிப்படையில் அதுவுமே நம்ம கொடுக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து வரப்போகிற அந்த தளிரில் வந்து நிறைய முட்டுக்கள் வைக்கும். சரிங்களா? அந்த மாதிரி விஷயம் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நான் வந்து சீவீடுன்னு சொல்லக்கூடிய, அதாவது கடல் பாசி, அதுதான் வந்து அது இருக்கக்கூடிய ஒரு பொருளை தான் நான் வந்து இதில் கொடுத்துருக்கேன். அதாவது growmagic Advanceன்னு
இதில் வந்து கடற்பாசி 70% கடற்பாசி இருக்குது. கடற்பாசி அப்படி என்னங்க பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மீதி வந்து தாவரமக்கு இதில் ஆட் பண்ணியிருக்காங்க 10%. அப்புறம் தாவரத்தினுடைய சாரம் 10% இருக்குது. ஸோ அப்படி அந்த மாதிரி எல்லாமே இருக்குது கரெக்டாக. ஓகேங்களா? ஸோ இந்த கடல் பாசி,
ஓகே, இந்த கடல் பாசி அப்படி என்னங்க இதில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்குறீங்களா? கண்டிப்பாக நான் அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். நான் இதை ட்ரை பண்ணதுக்கப்புறம் எனக்கு நல்லாவே என்னுடைய கார்டனில் பன்னீர் ரோஸில் இதுக்கு முன்னாடி இந்த டெவலப்மெண்ட்டே கிடையாதுங்க. அப்படி ஒரு ரிசல்ட்டு. அந்த கடல் பாசி ரொம்பவே ஒரு சூப்பரான நேச்சுரல் கொடுத்த ஒரு கிஃப்ட்டு தான் நம்ம என்விரான்மெண்டலாக ஈகோ சிஸ்டத்துக்கு. சரிங்களா? ஸோ இது வந்து மண்ணினுடைய அந்த தரத்தை உயர்த்துறதுலேருந்து அந்த சாயினுடைய texture, அதுக்கப்புறம் அதில் இருக்கக்கூடிய அந்த மைக்ரோ மேக்ரோ அந்த பயோம்ஸ் அதை வந்து இன்க்ரீஸ் பண்ணுது. இயற்கையிலே வந்து ஃபர்டைல் சாயிலாக வந்து நமக்கு வந்து நல்லா அந்த மண் வந்து நமக்கு வந்து செடிகள் நடுறதுக்கு உதவுது. ஸோ நீங்கள் இனிஷியலாக செடிகள் வந்து நடும்போது விதைகள் போட்டாலும் சரி, அது நல்லா சீக்கிரமாக உங்களுக்கு சீட்ஸ் ஜெர்மினேஷன் அது வந்து முளைக்கிறதுக்கு வந்து உதவுது, ஹெல்ப் பண்ணுது. நல்லா ரூட் வந்து அதனுடைய டெவலப்மெண்ட் நல்லா இருக்குது. ஸோ அதனால் வந்து நிறைய வந்து புது தளிர்கள் வந்து இனிஷியலாக உங்களுக்கு வந்து பேபி பிளான்ட் வந்து நிறையவே வந்துட்டு நிறைய அந்த ஒரு பிளான்ட்டில் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ சரிங்களா? அப்புறம் வந்து நமக்கு வந்து அந்த குளோரோஃபில் அந்த பச்சையத்தை செடிகளுக்கு வந்து அந்த பச்சையத்தை வந்து கரெக்டாக கொடுக்குது. ஸோ இதே டவுட்டை வந்து என்னுடைய கார்டனை வந்து எங்கள் சித்தி வாட்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க இப்போ தான் gardening வச்சுருக்காங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா? ஸோ அவங்க வந்து என்கிட்ட கேட்ட ஒரு கொஸ்டின், உன் கார்டன் மட்டும் பச்சையாக இருக்குது எப்படின்னு கேட்டாங்க. ஸோ அப்போ தான் வந்துட்டு நான் இதை பற்றினது கொஞ்சம் விஷயங்களை வந்து கலெக்ட் பண்ண ஆரம்பித்தேன். அப்படி இந்த பொருளில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு அப்படி பார்க்கும்போது இதில் வந்து ஃபைனலாக வந்து 4, 5, 6 விஷயங்கள் வந்து இதில் வந்து கரெக்டாக இருக்குது. அதை நான் உங்களுக்கு என்னன்னு சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி இந்த செடிகளுக்கு தேவையான அந்த கார்பன், அந்த குளோரோஃபில், அந்த பச்சையத்தை கொடுக்குது. ஸோ நம்மளுடைய செடிகள் வந்து நல்லா க்ரீனிஷாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வரப்போகிற அந்த பெஸ்டிலேருந்து நம்மளுடைய செடிகளை பாதுகாக்கிறதுக்கும் அந்த அப்புறம் அந்த கிராப்னுடைய அந்த வளர்ச்சிக்கு வந்து நல்லாவே வந்து சப்போர்ட் பண்ணுது. சரிங்களா? இது வந்து இதே மாதிரி தாங்க இந்த சீவேடோட அதனுடைய டெவலப்மெண்ட்டு நம்ம செடிகளுக்கு ஸ்ப்ரேயராக கொடுக்கும்போதும் மண்ணில் இதை கலந்து நம்ம மற்ற நீங்கள் வந்து இப்போ தொழு உரம் ஏதோ ஒன்று ஆட் பண்ணுறீங்கன்னா அது கூட இதை கொஞ்சம் சேர்ந்து நீங்கள் கொடுக்கும்போது உங்களுக்கு அந்த அதிகமாக அந்த உரத்தினுடைய அளவை வந்து குறைக்குது. அந்த அளவுக்கு வந்து இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் அதிகமாக அடுத்து அடிக்கடி உரங்கள் கொடுக்கக்கூடிய அளவு இருக்காது. சரிங்களா? அந்த அளவுக்கு. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு செடியை வச்சுருக்கோன்னா அது வந்து ரெசிடென்சியல், அது வந்து அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரெஸ்ஸு காரணமாக அது வந்து நிறைய வந்து ஒரு மாதிரி ஸ்ட்ரகிளாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ ஒரு பிளான்ட்டு வாங்குறோம், அது வந்தோடனே வந்து நட்டு வைப்போம். ஸோ வரும்போது ஒரு சிலருக்கு அந்த செட் ஆகி வரும், ஒரு சிலருக்கு வராது. இந்த கிளைமேட் ப்ராப்ளம்னால வரக்கூடிய அந்த ட்ராட்டு, அந்த ஃப்ராஸ்ட்டு அண்டு சலினிட்டி, ஸோ இந்த மாதிரி உப்புத்தன்மையாக இருக்கட்டும், அதனுடைய வறட்சி தன்மையாக இருக்கட்டும், இந்த மாதிரி பனி டைமில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் வந்து சால்வ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து பிளான்ட் டெவலப்மெண்ட்டில் வந்து அந்த ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்கும் நமக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து சப்போர்ட் பண்ணுது இந்த சீவேடுன்ற growmagic, அதாவது இதில் இருக்கக்கூடிய அந்த கடற்பாசி. சரிங்களா? அதுதான் நான் இதுக்கு சொல்லிகிட்ருக்கேன். நமக்கு வந்து பிளான்ட்டோட அந்த ஹார்மோன்ஸ் எக்ஸ்ட்ரா வந்து அதிகமாக க்ரோத் ஆகிறதுக்கு வந்து நமக்கு இந்த கடற்பாசி உதவுதுங்க.
இனிஷியலாக பிளான்ட் வந்து க்ரோத் ஆகிறதுக்கும் நல்ல டெவலப்மெண்ட் ஆகிறதுக்கு உதவுது. செகண்டரி நியூட்ரிஷன்ஸ் இருக்கக்கூடிய அந்த மைக்ரோ மேக்ரோ அதுவுமே வந்து நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணுது. அப்புறம் வந்து நல்ல ரூட் டெவலப்மெண்ட்டாக இருக்குன்னு ஏற்கனவே சொல்லிட்டேன். பச்சையம் கொடுக்குதுன்னு சொல்லிட்டேன். செடிங்களுடைய பச்சைத்தன்மத்தை அப்படியே பாதுகாக்குது. இது வந்து தண்டுகள், இலைகள், நரம்புகள் வழியாக நல்லாவே வந்து ஊடுருவி நிறைய வந்து புதிய புதிய தளிர்களை நமக்கு உருவாக்குது. சரிங்களா? அந்த மண்ணில் இருக்கக்கூடிய அந்த physically, chemically and biologically properties வந்து இந்த சாயிலில் வந்து இயற்கையாகவே உருவாகிறதுக்கு இந்த சூட்டபுளாக இருக்கிறது அந்த ரூட்டினுடைய டெவலப்மெண்ட்டு. சரிங்களா? ஸோ அதுக்கு வந்து இனிஷியலாக சாயிலை வந்து சப்போர்ட் பண்ணி கொடுக்குது இந்த கடற்பாசி. ஸோ இந்த அளவுக்கு வந்து இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. மெயினாக சொல்ல போனோம்னா ஃபைனலி வந்து இது வந்து இந்த கடற்பாசியை பயன்படுத்துகிற நம்ம கார்டனில் பயன்படுத்தும் போது நல்ல ஒரு வேர் உருவாக்கம் இருக்குது. தொடக்க பயிர் வளர்ச்சி நல்லா இருக்குது. தொடக்க நிலையில் அந்த பயிரினுடைய வளர்ச்சி அதிகமாக பூ விடுங்க. அப்புறம் வந்து அதிகமாக காய் பழம் விடுங்க. அப்புறம் வந்து மெயின் விஷயம் எதுன்னா பூக்கள் மற்றும் பழங்கள் உதிர்ந்து போவதை இது வந்து குறைக்குதுங்க. இதை அடிக்கடி நீங்கள் பயன்படுத்தும் போது நீங்கள் எப்போல்லாம் பயன்படுத்தணும் அடிக்கடினா மாதத்தில் 2 டைம் நீங்கள் வாரத்தில், அதாவது 2 வாரத்துக்கு ஒருக்க, 15 நாளைக்கு ஒருக்கா நீங்கள் பயன்படுத்தினா போதும். நீங்கள் மண் கலவையிலையும் பயன்படுத்தலாம், செடிகளுக்கு ஸ்ப்ரேயராகவும் கொடுக்கலாம். சரிங்களா? ஸோ அப்புறம் நம்ம வந்து விளையக்கூடிய அந்த காய்கள் வந்து அதனுடைய எடை வந்து அதிகரிக்குதுங்க. ஸோ அதிகரித்த எடை, அப்புறம் வந்து இதில் எண்ணெய் அல்கலாய்டு உள்ளடக்கம் இதில் இருக்குங்கிறாங்க. பழங்கள், காய்கறிகள் இவைகளின் நிறத்தை வந்து நறுமணம், வாசனை தர பராமரிப்பு, சர்க்கரை எல்லாமே இதில் உள்ளடக்கம் அளவு இருக்குங்கிறாங்க. நிறைய வந்து அதிக மகசூல் எடுக்கணும்னா கண்டிப்பாக நம்ம அந்த சீவேடான growmagic Advance கண்டிப்பாக ட்ரை பண்ணணும். இது மட்டும் இல்லைங்க, நீங்கள் வந்து இது கூட நீங்கள் எந்த ஒரு பெஸ்டியாக இருந்தாலும் நீங்கள் வந்து இயற்கையான முறையில் வேப்ப எண்ணெய், அதாவது நீம் ஆயில் அது மாதிரி. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் என்னென்னலாம் வந்து பெஸ்டியாக யூஸ் பண்ணுவீங்க அது நீங்கள் இது கூட வந்து அந்த ஒரு 2-3 ட்ராப்ஸ் நீங்கள் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே ரிசல்ட் கொடுக்குங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி இதனுடைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். இதே தான் நான் ட்ரை பண்ணேன். எனக்கு இந்த பாட்டில் ஒன்று கீழே வச்சுருக்கிற பன்னீர் ரோஸில் இவ்வளோ வளர்ச்சியை பார்த்துருப்பீங்க. இது பாட்டில் வச்சுருக்கிறது இதுவுமே நல்லா பேசில் சூட் வந்து இதுலேயே ஒரு 5-6 முட்டுக்கள் வச்சுருக்கு. அந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் நான் வந்து விதைகள் தூவும் போது எல்லாமே இதனுடைய அந்த விஷயங்களை கலந்து தான் அந்த மண்ணில் தண்ணியில் கொஞ்சம் ஊற்றி விட்டு எனக்கு நல்லாவே வந்து விதைகள் வளர்ந்துருக்கு. இது வந்து மேரிகோல்டு நம்ம ஃபஸ்ட்டாக இப்போ வந்து மறுபடியும் ட்ரை பண்ணுறோம். இதுக்கு முன்னாடி நிறைய பேர் நமக்கு சீட்ஸ் ஷேர் பண்ணாங்க, பட் அதுலெல்லாம் ரிசல்ட் வரல. இது நல்லாவே வளர்ந்துருக்கு.
growmagic Advance
மண்ணில் தண்ணி கூட கலந்து ஊற்றி விட்டேன். ஊற்றி விட்ட ஒரு 3 நாட்களில் பாருங்கள், மேரிகோல்டு எல்லா விதைகளும் முளைச்சி வந்துருச்சு. இந்த மாதிரி உங்களுக்கு சீட்ஸ் ஜெர்மினேஷனுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது நம்மக்கிட்டே கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Happy gardening. Bye.